வழக்கமாக நம்ம சேனலில் பலவிதமான ஹாரர் அண்ட் த்ரில்லர் ஸ்டோரிஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதோட வரிசையில் இன்றைக்கும் ஒரு அமானுஷ்யமான ஹாரர் ஸ்டோரியை கேட்போம். உங்களுக்கு ஷேர் பண்ண வந்திருக்க Rathi, voice of Radhi. Welcome to our channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தன்னோட சொந்த ஊருக்கு கிளம்பியிருக்க சக்தி அங்கே பஸ்ஸை விட்டு இறங்கும் போதே மணி ஒன்றரை ஆயிடுச்சு. எப்படி இந்த இருட்டுக்குள்ளே வீடு போய் சேர போகிறோன்னு பயந்துக்கிட்டே அந்த காட்டு வழியில தான் நடந்து போகணுங்கிறத நினச்சிக்கிட்டே நடக்க ஆரம்பித்தான். அமைதியாக இருந்த காட்டை அவனோட காலடி சத்தத்தால் திசை மாற்ற ஆரம்பிச்சது. அந்த காலடி சத்தத்தை கேட்டு பூச்சிகளும் வண்டுகளும் பறக்க ஆரம்பிச்சது. தெருவிளக்குகள் எல்லாம் குறைஞ்சி மின்மினி பூச்சிகள் பரவ ஆரம்பிச்சது. இப்படியே மெதுவாக நடந்து போயிட்டு இருக்கான். இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணும் அவனோட வீட்டுக்கு. இப்படி ஒரு நல்ல இரவுல வந்து மாட்டிக்கிட்டமேனு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அப்படியே நடந்துட்டு இருக்கா. என்னதான் பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து வளர்ந்த ஊரு தானே, என்ன ஆயிட போகுதுங்கிற ஒரு பக்கம் தைரியமும் இருந்துச்சு. மெதுவா போயிட்டு இருக்கும் போது யாரோ அவன் பின்னாடி நடந்து வர மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. இது சாதாரணமா எல்லாருக்கும் தோன்ற விஷயம் தானே, நம்ம தனியா நடந்து போகும்போது யாரோ நடக்கிற மாதிரி இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சான். அவனோட பின்னாடி வந்த காலடி சத்தம் இன்னும் ஃபாஸ்டா வர மாதிரி கேட்டுச்சு. ஒரு பயம் கலந்த நடுக்கத்தோடையே சுத்தி பார்க்கறான். அங்க யாரும் இருக்கிறதுக்கான ஒரு சுவடு கூட இல்லை. சரி, நம்மளோட மனக்கலக்கம்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நடந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி நடந்து வந்துட்டு இருந்த காலடி சத்தம் இப்போ ஓடி வர மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா அவனுக்கு முன்னாடி அகோரமான ஒரு உருவம். அடிச்சு புடிச்சு அலறி எந்திரிச்சு இது ஒரு கனவா அப்படின்னு நினைச்சா நடு வீட்டுல அந்த உருவம் கையில கத்தியோடு நின்னு அவனோட குரவலைய பிடிச்சு குத்த வருது. கண்ணை திறந்து பார்க்கும் போது பெட்டு மேல அவன் படுத்திருக்கான். அவன் மேல நெஞ்சில ஏதோ உட்காந்து அவனை அமுக்குற மாதிரியே ஒரு உணர்வு. அவனால கத்தவும் முடியல, எதுவும் சொல்லவும் முடியல. முயற்சி பண்றான், ஆனா அவனால அந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே முடியல. கஷ்டப்பட்டு கத்தி அந்த இடத்த விட்டு எழுந்து போக முயற்சி பண்றான். ஒரு வழியா கட்டில இருந்து கீழே விழுந்து அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு பத்திரை அடிச்சுக்கிட்டு ஓடுறான். அப்போதான் அவனுக்கு தெரியுது, பேய் கட்டிலுக்கு கீழே இல்லை, டோருக்கு பின்னாடி இருக்குன்னு. ஓடி வந்தவனை அப்படியே கையில பிடிச்சு மேலே தூக்கி எரியுது வீசி. கீழே விழுந்ததில் உடம்புல இருக்கிற மொத்த எலும்பும் உடைஞ்சு போச்சுன்னு நினச்சி ஐயோ அம்மான்னு கதறிட்டு இருக்கான். அப்போதான் ரூம்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு எழுந்துருடா சொல்லிட்டு எழுப்புறாங்க சக்தியை. ஓ, நடந்த எல்லாம் கனவா அப்படின்னு அப்போதான் யோசிக்கிறான். ஆனால் இது கனவு மாதிரியே இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப